மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த 100 நாட்கள் எப்படி இருக்க போகிறது? அடடா மழடா அட மழடா, சூப்பராக இருக்க போகுது, பிரமாதமாக இருக்க போறீங்க. காரணம் என்ன பெரிய விஷயங்கள். பத்துக்குடைய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். நண்பர்களே, சாதாரண விஷயம் கிடையாது. பத்துக்குடையன் உச்சம்னா என்ன ஆகும்? பெருசா ஆயிடாது. காரணம் என்னவென்றால் 5ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற குரு உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார், லாபஸ்தானத்தை பார்த்துட்டார், உடம்பை பார்த்துட்டார். குரு என்பது புத்திரகாரகன். அந்த புத்திரகாரகன் குரு 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். புத்திரகாரகன் குரு புத்திரஸ்தானத்திலே உச்சம் பெற்றால் என்னாகும்? குழந்தை கண். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த 100 நாட்கள் எப்படி இருக்க போகிறது? அடடா மழடா அட மழடா, சூப்பராக இருக்க போகுது, பிரமாதமாக இருக்க போறீங்க. காரணம் என்ன தெரியுமா? பத்துக்குடைய குரு பகவான் 5ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். சூப்பர். முக்கியமான விஷயமே அதான். 5ஆம் இடம் என்பது என்ன? உங்களுடைய யோகஸ்தானம். பொதுவாகவே நண்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் என்ன செய்வார்? ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். ராஜாவாக்கி சந்திர பகவான் ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். நடந்து போயிட்டு இருக்க ஒருத்தரை யானை மேலே ஏற்றுறது, அந்த யானை மேலே ஏற்றி வச்சு அழகு பார்க்கறது. என் கக்கத்தில் வச்ச துண்டை தோல் மேலே போட்டு விட்டா, அந்த மாதிரி தான் உங்களை வந்து அப்படியே ஒரு தலப்பாக கட்டி விட்டு அழகாக ஒரு யானை மேலே ஏற்றி விடுற யோகமெல்லாம் இந்த சந்திர பகவான் தருகிறார். சந்திர பகவான் தான் தருவார். அவர் வீட்டில் இருக்கிற குரு பகவான், உச்சம் பெற்ற குரு பகவான் யானை மேலே ஏற்றி வச்சு அழகு பார்க்கிறார். அத்தனை பெரிய விஷயங்கள். பத்துக்குடைய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். நண்பர்களே, சாதாரண விஷயம் கிடையாது. பத்துக்குடையன் உச்சம்னா என்ன ஆகும் அப்படின்னா, தொழில் பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு ஓடும். ஒரு மனிதனுக்கு எப்போ தைரியம் வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு மனிதனுக்கு எப்போ தைரியம் வரும்? நீங்கள் நினச்சிக்கிறீங்க ஒர்க்கிங் பர்சன்ஸ்க்கு இருக்கிற கட்ஸும் பிஸ்னஸ் மேனுக்கு இருக்கிற கட்ஸும் ஒன்று கிடையாது. ஒர்க்கிங் பர்சன்ஸ்க்கு இருக்கிற கட்ஸ் எப்போ தெரியுமா? ஒரு இஎம்ஐ ஒரு 2 மாதம் நம்மளால் கட்ட முடியல, சேலரி வரலன்னா தடுமாறி போயிடுவாங்க. ஏன்னா ஒர்க்கிங் பர்சன்ஸோட பவுண்ட்ரி அவ்வளோதான். காலைல எந்திரிச்சு வேலை பார்த்தாகணும், வேலைக்கு போனால் தான் சம்பளம் வரும். இந்த பவுண்ட்ரியை தாண்டி அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. முழு நேரத்தையும் கம்பெனியை எடுத்துக்குது. அப்போ மீதி மேற்கொண்டு அவன் என்ன செய்யறதுன்னு அவனுக்கே தெரியாது. கிடைக்கிற சம்பளத்தை வச்சு தான் கடனை ஃபேஸ் பண்ணும். It is impossible and impossible. வருமானம் அதிகமானால் தானே கடனை சீக்கிரம் அடைக்க முடியும். ஆனால் பிஸ்னஸ் மேனுக்கு இருக்கிற கட்ஸ் என்னென்னா, இந்த மாதம் ஒரு 1 லட்ச ரூபா இழந்துட்டா அடுத்த மாதம் சம்பாதிச்சிக்கலான்னு தைரியம் வரும். ஏன்னா அவனுக்கு பவுண்டரியே கிடையாது. அவன் திடீர்னு ஆட்டத்தை மாற்றி ஆடலாம், திடீர்னு ஃப்ளைட்டு பறக்க விட்டால் பறக்கலாம், பறந்தால் பறக்கட்டும், இல்லை ரெக்கையை மடக்கி போட்டு கீழே சேர் ஆட்டோவை ஓட்டினாலும் ஓட்டுவான், ஒன்றும் பண்ண முடியாது. அவன் பிஸ்னஸ் அவன் என்ன வேணால் செய்வான். அதனால் அந்த 10 கூடையவன் உச்சம் பெறும் பொழுது பிஸ்னஸில் நல்லா பிக்கப் ஆகி ஒரு தைரியம் வரும். பார்த்துக்கலாம்டா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற தைரியம் வரும். ஏன்னா அந்த பிஸ்னஸ் தான் நிலையான. உண்மையிலே ஒருவனுடைய தைரியம் என்னவென்றால், நமக்கு பொழப்பு நல்லா போகுதுன்னா தைரியம் வந்துடும். இன்னைக்கு கடை நல்லா ஓடுது, டெய்லி கடை வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுது, சாயந்தரம் மாதம் 3 லட்சம் வியாபாரம் ஆகுதுன்னா தைரியம் தன்னால் வரும். என்ன சார் ஆகிட போகுது, பார்த்துக்கலாம் சார், நாளைக்கு கடையில் ஓவர் டைம் போட்டு விட்டுறலாம், நைட் ஷிஃப்ட் போட்டு விட்டுறலாம், கடையில் டபுள் ஷிஃப்ட் போட்டு விட்டுறலாம் போன்ற எண்ணங்கள் வரும். அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு போகுது. 10 கூடையவன் உச்சம் பெறும் பொழுது உலக புகழ் பெறுகிறீர்கள். ஏற்கனவே 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. பொன்னான பலன்கள் எல்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். அடுத்த நேரத்தில் இந்த சனி பகவான் ராசியிலே வக்கரமாகும் பொழுது ஒன்றும் பெருசாக ஆயிடாது. காரணம் என்னவென்றால் 5ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற குரு உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார், லாபஸ்தானத்தை பார்த்துட்டார், உடம்பை பார்த்துட்டார். இந்த உடம்பை சனி பகவான் பார்த்துட்டா என்ன ஆகும் தெரியுமா நண்பர்களே? உடம்புல இருக்கக்கூடிய சகலவிதமான தோஷங்களும் போயிடும், உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் போயிடும். ராசியிலே இருக்கின்ற சனி பகவானால் இந்த ஒரு ராசியை குரு பார்த்துட்டா உடல்ல இருக்கிற தீரா பிணிகள்னு சொல்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் போயிடும். இந்த தீரா பிணிகள் சுத்தமாக போயிடும். முக்கியமான விஷயம். அடுத்ததாக ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் தருகின்ற கேடு, இவர் என்ன ப்ராப்ளம்லாம் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா அடிக்ஷனுக்குள்ளே கொண்டு போவார். மீனராசிக்காரர்கள் ஒரு மீளா துயருக்குள் போக போகிறீங்க. இந்த வெற்றி தரும் களிப்பாக இருக்கலாம், அல்லது தோல்வி தந்த வறட்சியாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம். ராசியில் இருக்கின்ற சனி பகவான் ஜென்ம சனி, வக்கரம் பெற்ற ஜென்ம சனி. அவர் என்ன பண்ணுறார்? உங்களை ஒரு அடிக்ஷனுக்குள்ளே கூட்டு போவார். சில பேர் சில பழக்கங்கள் பழகி விட்டுருந்தீங்கன்னா மீண்டும் அந்த பழக்கங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். நான் குடிப்பழக்கம் வச்சுருந்தேன் சார், ஒரு வருஷமாக விட்டுட்டேன், திரும்பவும் அந்த பழக்கத்துக்குள்ளே போவீங்க. காரணம், ராசிநாதன் ராசியிலே இருக்கின்ற சனி பகவான் வக்கரமாகக்கூடாது. அப்படி வக்கரமாகும்பொழுது அடிக்ஷனுக்குள்ளே போகும். சில பேர் மீளா துயர். தயவு செய்து நண்பர்களே, என்னுடைய கைண்ட் அட்வைஸ், ஃபோனில் இருக்கிற இன்ஸ்டாகிராமை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க, அல்லது அதில் இருக்க ரீல்ஸை பார்க்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு 1 மினிட்டும் உங்களோட ஃபீலிங்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது அந்த இன்ஸ்டானால். திடீர்னு எமோஷனாக வரீங்க, திடீர்னு பாசமாக வரீங்க, திடீர்னு ரோசமாக வரீங்க. அந்த அந்த ரீல்ஸ் ஒரு 10 ரீல்ஸை பாருங்கள். உங்கள் மனதுக்குள்ளே இருக்கிற உணர்வுகள் எல்லாம் எடுத்து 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 வெளியே போடுது. இப்படி எமோஷனல் இடியட்டாக மாறிடுறோம். நம்ம எமோஷனல் அடிக்ஷனுக்குள்ளே போயிடுறோம். நம்ம ஒரு எமோஷ்னலி அன்ஸ்டேபிள் ஆகிடுறோம். எமோஷ்னலி அது என்ன ஆகிடுதுன்னா, ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் எமோஷ்னலி அன்ஸ்டேபிள் ஆக்கினதுனால தீய பழக்கங்களுக்குள்ளே போகிறீங்க. அதுதான் மிக முக்கியமான விஷயம். மீனராசிக்காரர்கள் உடம்பை கெடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் ரெக்கவர் பண்ணவே முடியாது. இப்போது குரு என்பது புத்திரகாரகன். அந்த புத்திரகாரகன் குரு ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். புத்திரகாரகன் குரு புத்திரஸ்தானத்திலே உச்சம் பெற்றால் என்னாகும்? குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ சில பேர் மீனராசிக்காரர்கள் ஐவிஎஃப் பண்ணுறோம், ஐயுஐ பண்ணுறோம் சார், ஐவிஎஃப் பண்ணுறோம் சார், எங்களுக்கு குழந்தையே ஓகே ஆக மாட்டேங்குது, நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரில, எங்களுக்கு எப்போ ஓகே ஆகுனே தெரில, ஒரே பெரிய இதாக அதிர்ச்சியாக இருக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது, நிறைய செலவு தான் ஆகுதே தவிர என் ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, ஒரே கவலையாக இருக்குது, கர்ப்பப்பை வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது நேச்சுரலாகவே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான வழிகள். அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது சித்தர்கள் ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், அதே மாதிரி வந்து இறைவன் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் போன்றவை கிடைக்கும். ஐந்தாம் இடம் என்பது சொத்து. சில பேருக்கு அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்கள், சொத்து கைவர கிடைக்கக்கூடிய அமைப்புகள் போன்றவையெல்லாம் உருவாக்குறது. இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் உங்களுடைய அதிர்ஷ்டமும் லாபமும் உடல்நிலையும் சரியாக்குறது. அதான் முக்கியமான விஷயம். உடலில் இருக்கிற கேரக்டர்லாம் கூட, கேரக்டர் வந்து சில பேருக்கு நான் ரொம்ப கோவப்பட்டு கத்திடுவேன் சார், நல்லாவே பேசிட்டே இருப்பேன், நான் ஏன் அப்படி பண்ணுறேன்னு எனக்கே தெரில போன்ற எண்ணங்கள் உடையவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் ராசியை பார்ப்பதால் என்ன ஏற்படுகிறது என்றால் அந்த இது மாறிவிடுகிறது, தன்னுடைய கேரக்டரை மாற்றிக்கிறதெல்லாம் ஏற்படுகிறது. கலைகளில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகிறது. சில பேர் வந்து பெரிய ஆர்டிஸ்டாக, ஓவியர்களாகலாம் ஆயிடுவீங்க. கலைகளில் இன்ட்ரெஸ்ட். குரு பகவான் உடம்பை பார்க்கும்போது நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் அதிகமாக கண்ணியமான ஒரு சுச்சுவேஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் போன்றவையெல்லாம் ஏற்படுகிறது. என்றுமே ராசியை வந்து பார்த்திங்கன்னா ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் வந்து ராசியில் இருக்கக்கூடிய சனியை குரு பார்க்கறதுனால வக்கர சனியை மங்கள குரு பார்க்கும்போது மங்கள சனியாக மாறிவிடுகிறார். அப்போது சனி பத்தை பார்க்கக்கூடிய பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த 100 நாளில் நீங்கள் மிகப்பெரிய பிரபலமாக போகிறீங்க. அதே நேரத்தில் குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது, தொழில் பிச்சுக்கிட்டு ஓட போகுது, எல்லாமே நடக்க போகுது. ஒரே ஒரு விஷயம், அடிக்ஷனுக்குள்ளே போயிடாதீங்க. அடிக்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா உங்களை தாக்கும். நான் சொன்ன பாருங்கள், இன்ஸ்டா மாதிரியான இது கூட ஒரு அடிக்ஷன் தான். உங்கள் டைம் வேஸ்டிங், டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்கான ஃபேக்டர்ஸ் நிறைய வரும். அந்த எந்த டைம் வேஸ்ட்டுக்குள்ளேயும் போய் மாட்டி உங்கள் லைஃப்பை இழந்துடாதீங்க. சூப்பராக இருக்குது மீனராசிக்காரர்களுக்கு. பொழப்பை மட்டும் பாருங்கள், நல்லா வருவீங்க. கிளம்பிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.